அத்தை, அப்பா ஃபோன் பண்ணாருங்க அத்தை.
அட அப்படியா? எங்கள் அண்ணன் என்னம்மா சொன்னாரு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தாரு. நாளைக்கு நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னாருங்க அத்தை.
அடடே, நாளைக்கு அப்போ எங்கள் அண்ணன் உன் வீட்டுக்கு வராரா? பரவாயில்ல, நானும் எங்கள் அண்ணனை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுமா, இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. அது சரிம்மா, என்ன திடீர்னு வராரு? ஏதாச்சும் விசேஷமாக பேச வராரா?
அதெல்லாம் எனக்கு தெரியலங்க அத்தை. நாளைக்கு நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன்னு மட்டும் சொல்லிட்டாரு. நானும் என்னன்னு கேட்டேன், என்கிட்ட எதுவும் சொல்லலைங்க அத்தை.
ஓ அப்படியா, சரி சரிம்மா, வரட்டும் விடு.
ஐயோ, என்ன இவங்க ரெண்டு பேரும் ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க? நாம கண்டுக்காத மாதிரி உள்ள போயிடுவோம்.
வாப்பா அர்ஜுன், என்னப்பா இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டேன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தலை வலிக்கிற மாதிரி இருந்தது, அதனால வீட்ல இருந்து வேலை பார்க்குறேன்னு வந்துட்டேம்மா. போய் வேலையை ஆரம்பிக்கணும்.
ஐயையோ, என்னாச்சாத்தான்? ஏன் ரொம்ப தலைவலிக்குதா? இருங்கத்தான், நான் போய் உங்களுக்கு இஞ்சி தட்டி போட்டு சூடாக டீ போட்டு கொண்டு வரேன்.
இல்லை சோனி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சனாவே எனக்கு சரியா போயிடும். கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு தான் வேலை பார்க்க போறேன். நான் ரூம்க்கு போறேன்.
அட போங்கத்தான், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்றீங்க. நான் டீ போட்டு கொண்டு வரேன் அத்தான், குடிச்சிட்டு அதுக்கப்புறமா போய் தூங்குங்க. இருங்கத்தான், வரேன்.
டேய் இருடா அர்ஜுன், பாவம் என் மருமக எவ்வளோ ஆசையாக சொல்கிறா, அவள் போய் கொண்டு வரட்டும், அதுக்கப்புறம் குடிச்சிட்டு போய் தூங்குவ. வந்து உட்காருவா. சோனி, நீ போய் கொண்டு வாமா போ.
ஆ சரிங்க அத்தை.
எனக்கு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிருந்தாவே சரியா இருந்திருக்கும்மா. எதுக்குமா சோனி கிட்ட போய் போட்டு வர சொல்றீங்க? பாவம் அவளுக்கு வேலை நான் வேலை வைக்கணுமா?
டேய், உனக்கு செய்யறதெல்லாம் ஒரு வேலையாக நினைப்பாளாடா? அவெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக செய்வா தெரியுமா? சரி விடு, நான் உன்கிட்ட ஏதோ என்ன தெரியுமா சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நாளைக்கு உங்கள் மாமா ஊர்லேருந்து வராராம்.
என்ன, மாமா வராரா? ஐயோ, அவர் வந்து என்ன சொல்ல போறாரோ தெரியலையே. என்னம்மா திடீர்னு வராரு, ஏதாச்சும் விஷயமா?
தெரியலப்பா, சோனி தான் சொல்லிட்டு இருந்தா. சோனி கிட்ட ஃபோன் பண்ணி நாளைக்கு வரதா சொன்னாராமா. என்னன்னு கேட்டால் அவகிட்டையும் எதுவும் சொல்லலையாம்ப்பா, நாளைக்கு வந்தாதான் தெரியும்.
ஓ சரிங்கம்மா.
அத்தான் இந்தாங்க அத்தான் டீ, உங்களுக்காக நானே என் கையால் போட்டேன் அத்தான். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ நல்லா இருக்கு சோனி.
ரொம்ப thanks அத்தான்.
சரி எனக்கு போதும், நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். எனக்கு தூங்கணும் போல இருக்கு, தலை ரொம்ப வலிக்குது.
சரிங்க தான், இப்போ போய் நீங்கள் தூங்குங்களேன், உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். தூங்கி எந்திரிச்ச உடனே உங்களுக்கு தலைவலிலாம் பறந்து போயிடும் பாருங்க.
போய் படுப்பா அர்ஜுன், போ. பரவாயில்லையே மருமகளே, என் மகனை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க போல, அவனுக்கு பிடிச்ச மாதிரி டீயெல்லாம் போட்டு கொடுத்துருக்க.
அத்தானுக்கு இஞ்சி போட்ட டீனா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியுங்க அத்தை. அவர் சின்ன வயசுலேருந்து அதுதானே விரும்பி குடிப்பார். லக்ஷ்மி அக்கா போடுற டீ மாதிரியே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் லக்ஷ்மி அக்கா கிட்ட எப்படி போடணும்னு கேட்டு கற்றுக்கிட்டேங்க அத்தை. இனிமேல் நான் தான் அத்தானுக்கு மா பார்த்து பார்த்து எல்லாம் போட்டு தருவேன்.
ஆ சந்தோஷமா மருமகளே, நீ இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறல்ல, அதுவே எனக்கு போதும்மா.
அங்கே வேற லோடெல்லாம் கரெக்டாக ஏற்றி அனுப்புனானுங்களா இல்லையான்னு தெரியல. ஏற்றிட்டு ஒரு ஃபோன் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு வந்தேன், இன்னும் ஒரு ஃபோன் கூட வரல. என்ன பண்ணுறானுங்களோ தெரியலையே. நாமளே ஃபோன் பண்ணி பார்ப்போமா? வேண்டாம், இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பண்ணுவோம். லோடு ஒரு வேளை ஏற்றிட்டு இருந்தானுங்கன்னா அப்புறம் டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு அதுக்கு ஒரு திட்டு திட்டுவானுங்க. சரி, ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பண்ணி பார்ப்போம்.
அக்கா ஏன்க்கா சும்மாவே இருக்க? வந்து மாமா வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நீ இன்னும் மாமா கிட்ட இதை பற்றி எதுவும் பேசாமையே இருக்க. இன்னைக்காச்சும் பேச ஆரம்பிக்கா.
ரெண்டு நாளாக இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் உங்கள் மாமா சந்தோஷ் கூடயே தானே இருந்தார். இன்றைக்கி தான் அவன் கிளம்பி ஆஃபீஸ் போயிருக்கான். இப்போ தான் உங்கள் மாமா கிட்ட பேசணும், வா பேசலாம்.
ஆ சரி வாக்கா. மாமா ஒத்துக்கலனாலும் நீ தான்க்கா எப்படியாச்சும் பேசி ஒத்துக்க வைக்கணும்.
ஏய் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டி. உங்கள் மாமா கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி ஒத்துக்க வச்சிருவேன், சரியா? நீ வா. ஏங்க என்னங்க ஏதோ ரொம்ப நேரமாக ஏதோ யோசனையிலே இருக்கீங்களே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராணி, அங்கே லோடு ஏற்ற சொல்லிட்டு வந்தேன்னா ஃபோன் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் யாரும் ஃபோன் பண்ணல. அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேம்மா.
ஓ அப்படியா? நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் பேசலான்னு பார்த்தேன்.
நான் இப்போ சும்மா தான் ராணி இருக்கேன், சொல்லு என்ன விஷயம்?
ஏங்க அது வந்து இப்போது சந்தோஷம் நல்லபடியாக வேலை பார்த்துட்ருக்காப்படி. அவருக்கும் பொண்ணு பார்த்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்லைங்க. அவருக்கும் வயசாயிட்டே இருக்கே, அதை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்கவே மாட்டேன்றீங்க.
என்னடா வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நான் அதை பற்றி எதுவும் பேசவே இல்லையேன்னு நினச்சேன். இதோ ஆரம்பிச்சிட்டால. இப்போ அவன் கல்யாணத்துக்கு என்ன அவசரம் ராணி? அவனுக்கு எப்போ தோணுதோ அப்போ பண்ணிக்கிட்டோம்.
என்னங்க நீங்களே இப்படி சொல்கிறீங்க? நாம் தானேங்க ஒரு நல்ல லைஃபாக பார்த்து அவனுக்கு அமைச்சு கொடுக்கணும். அவனாங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லுவான். நாமளாக தான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். நமக்கு தான் அந்த பொறுப்பு அதிகமாக இருக்குது. இதை பற்றி நாம் யோசிக்கணும் இல்லைங்க.
பரவாயில்லையே ராணி, உனக்கு என் தம்பி மேலே எவ்வளோ அக்கறை, கல்யாணம் பண்ணி வைக்கணும்லாம் யோசிக்கிறியே.
ஏங்க இதில் என்னங்க இருக்குது? அவர் என்னதான் இருந்தாலும் என் கொழுந்தனார் இல்லை, கல்யாணம் பண்ணி வச்சு தானேங்க ஆகணும். அவருக்கும் வயசாயிட்டே போதே.
சரி ராணி, அப்போ சந்தோஷ் கிட்ட பேசிடலாம். தரகர் எது வர சொல்லி பொண்ணு எதா இருக்கான்னு பார்க்க சொல்லலாம். அவனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணா பார்க்கணும்ல.
ஏங்க அவனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணாக பார்க்கணுன்னா எப்படிங்க? நாம் வந்து ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் செட் ஆகணும், நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணாக இருக்கணும், நம்ம பழக்க வழக்கங்களை கற்றுக்கிற பொண்ணாக இருக்கணும், பெரியவங்களை மதிக்கிற பொண்ணாக இருக்கணும். நாம் அவனுக்கு கொஞ்சம் அவன் படிச்சிருக்கான் இல்லைங்க, அவன் படிப்புக்கு ஏற்ற படிப்பு படித்த பொண்ணாக இருக்கணும். எல்லாமே நாம் தானேங்க பார்த்து நல்லபடியாக அவனுக்கு எது கரெக்டாக இருக்குன்னு பார்க்க முடியும்.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் ராணி. ஆனால் கல்யாணம் பண்ணி வாழ போகிறவன் அவன் தானே. அவன் மனசுக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ அவன் வ- விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தானே கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அவனுக்கு விருப்பமே இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க லைஃப் எப்படி நல்லா இருக்கும், நீயே சொல்லு.
ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க. ஆனால் இப்போ அவனை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிற பொண்ணாக தானங்க நம்ம பார்த்து வைக்க போகிறோம். அப்புறம் என்ன இருக்குது?
நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி. இப்போ அவன்கிட்ட கேட்கறதுல என்ன பிரச்சனை உனக்கு?
ஐயோ, அவன்கிட்ட கேட்கவே கூடாது. கேட்டால் அவன் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு தான் சொல்லுவான். நானே எப்படியாச்சும் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பார்த்தா இந்த மனுஷன் என்ன பிடி கொடுக்காம பேசிகிட்டு இருக்காரு.
என்னடி உனக்கு நீயே பேசிட்டு இருக்க? ஏதாச்சும் பேசு.
ஏங்க நான் நேரடியாக விஷயத்துக்கே வரேங்க. உங்ககிட்ட சுற்றி வளைச்சிலாம் நான் பேச விரும்பலை. என் தங்கச்சி உஷா வந்து சந்தோஷ் மேலே கொஞ்சம் ஆசையாக இருக்கா. அவளுக்கு வந்து அவரை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. அதனால தான் நீங்கள் கொஞ்சம் இந்த விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்ன சொல்ற ராணி?
ஆமாங்க, உஷா சந்தோஷை லவ் பண்ணுறாங்க. அதனால தான் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன்.
என்ன நீ முடிவெடுத்தா அதுக்கு அவன் ஒத்துக்கணும்ல? அவன்கிட்ட கேட்டிங்களா? அவனுக்கு பிடிச்சிருக்கா?
இதெல்லாம் எதுக்குங்க அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு? இப்போ என் தங்கச்சியே ஆசைப்பட்டிருக்கா. என் தங்கச்சி ஆசைப்பட்டது எப்பயுமே அவளுக்கு கிடச்சி தானே பழக்கம். அப்புறம் என்ன இதெல்லாம் போய் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு? இவளுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன். நீங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டு தாங்க ஆகணும்.
ஏய் என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க என்கிட்ட? உன் தங்கச்சி ஆசைப்பட்டா அதுக்கு என் தம்பிக்கு பிடிக்க வேணாமா? நீங்க நினைச்சது எல்லாம் தான் நடக்கணும்னு உங்க மனசுல என்ன நினப்பு வச்சிருக்கீங்க?
ஏங்க இப்போ கோவப்படுறீங்க? நான் நார்மலாக தானே பேசிகிட்டு இருக்கேன். இதில் என்ன இருக்குது? நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்கள தானே கல்யாணம் பண்ணிக்கிறதா உங்கள் தம்பி சொன்னார். அதனால் நீங்களே உஷாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லுங்கள். இதில் என்ன இருக்குது? நீங்கள் யாரை சொன்னாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். வெளி எப்படி இருந்தாலும் தரகரை கூப்பிட்டு வெளியே வந்து ஒரு பொண்ணை பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க. அதுக்கு என் தங்கச்சி உஷாக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீங்கள் சொன்னால் அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா சொல்ல போகிறாரு? நீங்கள் சொல்லுங்கள் ஒரு வார்த்தை.
இங்க பாரு ராணி, என்னால் என் தம்பிக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கோ, இந்த பொண்ணை தான் பண்ணிக்கோன்னுலாம் சொல்லவே முடியாது. நான் பண்ணிக்கிறியான்னு கேட்பேன். அவனுக்கு மனசுல ஏதாச்சும் ஒரு பொண்ணு ஆசை இருந்தால் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். புரியுதா? நீ சொல்ற மாதிரிலாம் உன் தங்கச்சி ஆசைப்படுறான்றதுக்காக அவன் அவனுக்கு விருப்பம் இல்லாமலாம் என்னால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. நீங்கள் வந்து எப்படி நீங்கள் ஆசைப்படுறத நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி தானே அவனும் நினைப்பான். அதனால் அவன்கிட்ட முதல்ல கேட்குறேன் என்ன முடிவுன்னு, சரியா? அதுக்குள்ளே வந்து நீங்களா ஒரு முடிவெடுத்து எந்த இது பண்ண வேண்டாம்.
என்னங்க நானும் ரொம்ப நேரமாக பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். நான் சொல்கிறதே உங்களுக்கு புரியுதா இல்லையா? என் தங்கச்சி தான் ஆசைப்படுறான்னு சொல்கிறேன்ல, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல என்ன? இங்கே பாருங்க, நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இனி என் தங்கச்சி கழுத்தில் உங்கள் தம்பி தான் தாலி கட்டணும் சொல்லிட்டேன். அவன் தான் இவளுக்கு மாப்பிள்ளை. இதுக்கு மேலே ஏதாச்சும் முடிவு எடுக்கலை நீங்கள், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உஷா வாடி போகலாம். எப்படி உங்கள் மாமா ஒத்துக்காமல் போகிறாருன்னு நான் பார்க்குறேன்டி, வா.
இவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா இவ்வளோ பொறுமையாக நான் சொல்கிறேன், அப்பையும் கேட்காம ஒரு பிடிவாதமாக இருப்பா. ம் பார்த்துக்கிறேன் ரெடி, உன்னெல்லாம் உன் வழியில் போய் தான் வழிக்கு கொண்டு வரணும். அக்காக்கும் தங்கச்சிக்கும் கொழுப்பு, திமிரு, ஆணவம் எல்லாம் அதிகமாயிடுச்சு. அதான் இப்படி ஆடிட்டு இருக்காளுங்க. இவளுங்க என்ன பண்றாளுங்க நானும் தான் பார்க்கறனே.